ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இது வேள்பாரி ஒளி புத்தகம் பகுதி இரண்டு இந்த கதையிலிருந்து இந்த படங்கள்லேருந்து இது எல்லாமே வந்து எழுத்தாளருக்கும் இந்த நாவலை பிரசுரம் செய்த உரிமையாளருக்கும் மட்டுமே உரிமையானது இது ஒளி புத்தகமே தவிர இதில் நமக்கு எந்த உரிமையும் இல்லை இப்போது கதை கொள்ளப்போகலாம் இது கபிலர் காலத்துக்கு முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த கதை அப்போது வடவேங்கடம் தென்குமரி என்ற தமிழ்நிலத்துக்கு எல்லையோ பெயரோ கூட உருவாகிவிடவில்லை அடர்ந்த காட்டில் ஆற்றுப்படுகையில் வண்டல் பூமியில் வற்றிய பாலையில் கடலோரத்தில் மலைமுகட்டில் என வெவ்வேறு வகையான நிலங்கள் தோறும் இனக்குழுக்களாக சேர்ந்து வாழ்ந்த மக்கள் தங்களின் குல முறைப்படியான வாழ்வை நடத்தி கொண்டிருந்தனர் அரசோ அரசனோ உருவாகவில்லை குலத்தெயவன் மட்டுமே இருந்தான் அவனே குளங்களை வழிநடத்தி கொண்டிருந்தான் குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என ஐவகை நிலங்களிலும் நூற்றுக்கும் மேற்பட்ட மனித கூட்டங்கள் தங்களின் தனித்த அடையாளங்களோடு செழித்திருந்தன இயற்கையோடு இய்ந்த வாழ்வு தேவை மட்டுமே ஆசையாகவும் கனவாகவும் இருந்தது உழைப்பும் விளைச்சலும் பொது சொத்து கொண்டாட்டமும் குதூகலமும் இயல்பின் பிரதிபலிப்பு எல்லா மனிதனும் சரிநிகராக இருந்தனர் இயற்கையான பிரிவினையான ஆண் பெண் என்ற பாலின பிரிவினை மட்டுமே இருந்தது வேட்டையாடிய உணவை நெருப்பில் சுட்டு தின்று கொண்டிருந்த போது குகையில் இருந்த பெண்கள் ஓய்வு நேரத்தில் நீரை கொதிக்க வைத்து இறைச்சியை அதில் வேக வைத்தனர் மாமிசத்தையும் கிழங்குகளையும் நெருப்பில் சுடாமலே உண்ணக்கூடிய பக்குவத்திற்கு அவர்கள் மாற்றினர் வேக வைத்த உணவு என்ற புதியதொரு வகையை உருவாக்கினர் அன்றில் இருந்து நெருப்பில் சுட்ட உணவுகளுக்கு ஆண் உணவு என்று பெயராயிற்று நீரில் வேக வைக்கப்பட்ட உணவுகளுக்கு பெண் உணவு என்று பெயராயிற்று ஆண் அவசரத்தின் அடையாளம் ஆனான் பெண் பக்குவத்தின் அடையாளம் ஆனாள் உணவு தாவரங்கள் விலங்குகள் பறவைகள் மலைகள் நதிகள் என எல்லாமே தம்மை போலவே ஆணாகவும் பெண்ணாகவும் இருக்கின்றன என்ற முடிவுக்கு வந்தனர் இயற்கையின் அதி அற்புதம் எல்லாம் எதிர்பாலினத்தின் மீதான வசீகரத்திலிருந்தே தொடங்குகிறது எல்லாவிதமான புதிய ஆற்றலின் ஊற்றுக்கண்ணாக அவையே இருக்கின்றன காதலுக்குள் தான் இயற்கையின் இயங்கு சக்தி பொதிந்து கிடைக்கிறது ஆண் பெண் என்ற இரு சக்திகள் ஒருபோதும் ஒன்றை ஒன்று முழுமையாக புரிந்து கொள்ள முடியாத ஆதி ரகசியங்களை தன்னுள் கொண்டுள்ளது நீரும் மண்ணும் போலதான் ஆணும் பெண்ணும் நொடி நேரத்தில் ஒன்றினுள் ஒன்று கலக்கவும் முடியும் மறுநொடியில் ஒன்றை விட்டு அன்றொன்று கழளவும் முடியும் அதுவே அதன் இயல்பு உயிரினங்களில் இயற்கை உருவாக்கியது இந்த ஒரு பிரிவினையை மட்டுமே இதுவன்றி வேறு பிரிவினைகள் இல்லாமல் அழகாகவும் அமைதியாகவும் இருந்தது அந்த காலம் ஆனால் அந்த அமைதி நீண்டு நிலைக்கவில்லை மெல்ல குழைய ஆரம்பித்தது பெரும் மாளிகை சரிய காரணமான ஒற்றை செங்கலைப் போலத்தான் சொத்தும் சொத்தின் மீதான ஆசையும் தமக்கான உடைமை தனது சந்ததிக்கான சேமிப்பு என ஆரம்பித்த போது குளங்களின் அமைதி குழைய ஆரம்பித்தது ஏற்றத்தாழ்வுகள் உருவாகின குளங்களில் வழுத்தவனின் கை ஓங்கியது வல்லமை பொருந்தியவனின் கைகளில் அதிகாரம் நிலை கொண்டது வலிமையடைந்த குளம் பிறந்த குளங்களை அடக்கியால நினைத்தது தமிழ் நிலம் எங்கும் இருந்த நூற்றுக்கணக்கான குளங்கள் ஒன்றோடு ஒன்றும் மோதத் தொடங்கின அடர்ந்த காட்டில் விடாது கேட்கும் இடியோசை போல அந்த மோதல்களின் ஓசை கேட்டுக்கொண்டே இருந்தது நூற்றாண்டுகளாக குருதி ஆறு நிற்காமல் ஓடியது ஆரம்ப காலத்தில் மனிதனுக்கு தேவையான பெருஞ்செல்வமாக கால்நடைகளே இருந்தன எனவே கால்நடைகளை அதிகப்படுத்தவே எல்லா குளங்களும் ஆசைப்பட்டன அடுத்த இனக்குழுவின் கால்நடைகள் இரவோடு இரவாக களவாடப்பட்டன களவு கொடுத்தவன் ஆயுதங்களோடு குறுக்கே பாய்ந்தான் ஓட்டிச் செல்லப்படும் கால்நடைக்கும் மீட்டுத் திரும்பும் கால்நடைக்கும் இடையில் எண்ணிலடங்கா மனிதன் செத்து விழுந்தான் அடுத்த கட்டமாக நல்ல விளைநிலைங்களை கைப்பற்ற குளங்கள் மோதிக்கொண்டன சழிப்பான விளைநிலங்கள் எங்கிருக்கிறதோ அங்கே மனித ரத்தம் ஆண்டு முழுவதும் உலரவில்லை கால்நடைகளை பறிக்கும் மோதலாக இருந்த செயல் இப்போது போர்களாக பரிமன்மித்தது ஒரு போர் இன்னொரு போரை உற்பத்தி செய்தது தொடக்க காலத்தில் தோல்வியடைந்த நாட்டின் வீரர்கள் வெட்டி கொல்லப்பட்டனர் ஆனால் இப்போது அப்படி அல்ல அவர்களின் உழைப்பு புதிய அரசுக்கு தேவையாக இருந்தன எனவே அவர்கள் அடிமைகளாக்கப்பட்டு நுகத்தடியில் பூட்டப்பட்டனர் வீழ்ந்தவனின் நிலத்தை வென்றவன் வாழ்கொண்டு உழுது பயிரிட்டான் பிறர் மண் உண்ணும் செம்மலே என்று அவர்கள் போற்றப்பட்டனர் பெருகி வந்த தேவையும் கடல்வழி வணிகமும் எண்ணற்ற அடிமைகளை நாள்தோறும் கோரின நிலத்துக்காக தொடங்கிய போர் இப்போது அடிமைகளை பெறுவதற்காக மாறியது போரினும் நிரந்தரமான கொதிநீர் கொப்பரைக்குள் எண்ணிலடங்கா இனக்குழுக்கள் விழுந்து ஒன்றோடு ஒன்று மோதி அழித்து கொன்று செரித்து மிஞ்சியவை மேலேறின மேலேறியவர்கள் தாங்கள் இனி குலத்தலைவர்கள் அல்ல வேந்தர்கள் என்று அறிவித்தனர் வம்ப வேந்தர்கள் வாழ்க வாழ்க முழக்கம் மூன்றில் இரு பங்கு நிலப்பகுதியில் ஒளித்தது வேந்தர்களுக்கென்று தனித்த அடையாளங்களை சான்றோர்கள் உருவாக்கினர் மணிமுடி அரச முரசு சக்கரம் ஆகியவை வேந்தர்களுக்கு உரியன வேந்தர்கள் என்றால் அது சேர சோழ பாண்டியராகிய மூவர் மட்டுமே மற்ற எல்லோரும் குறுநில மன்னர்கள் என்று அறிவித்தனர் எந்த ஒரு ஆணையும் ஆட்சிக்கு உட்பட்ட நிலப்பகுதிக்குத்தான் பொருந்தும் மூவேந்தர்களின் நிலப்பகுதிக்கு வெளியே இருந்தவர்கள் அந்த ஆணையை காலிலே மிதித்து காறி உமிழ்ந்தனர் குடவர் அதியர் மலையர் வேளிர் என இருபதுக்கும் மேற்பட்ட குலத்தலைவர்கள் வாளேந்தி வஞ்சினம் உரைந்தனர் காவிரி வைகை பேரியாறு என ஆற்றங்கரிகளில் மூவேந்தர்களின் நாடுகள் அமைந்தன இவர்களின் தலைமையை ஏற்காத இனக்குழுக்கள் பெரும்பாலும் மலையும் காடும் சார்ந்த நிலப்பகுதியில் இருந்தனர் ஐவகை நிலத்தில் அமைந்த அனைத்து நாடுகளுக்குள்ளும் ஊடுருவி இரத்த நாளங்களாக குறுக்கும் நெடுக்கும் அலைந்து கொண்டிருந்தவர்கள் பாணர் சமூகத்தை சேர்ந்த கலைஞர்கள் அவர்கள் பாடிய பாடல்களும் கூறி சென்ற கதைகளும் நிலமெங்கும் பரவி கிடந்தன அவர்கள் யாழெடுத்து மீட்டி பீரிடும் குரலில் பாடி போதுதான் போர்க்களத்தில் மரணத்தை தழுவியவன் வரலாற்றில் உயிர்கொண்டு உலவினான் அவர்கள் தங்களின் நுழைந்து போன மேலாடைக்குள் புகழை விதைக்கும் அபூர்வத்தை வைத்திருந்தனர் எல்லோருக்கும் தேவை புகழ் தலைமுறை தலைமுறையாக சொல்லப்பட வேண்டிய வீரக்கதையின் நாயகனாக நிலை பெற வேண்டிய புகழ் அதை விதைப்பவர்களாக பாணர்கள் இருந்தார்கள் தலைவர்களும் சிற்றரசர்களும் பாணர் சமூகத்தை அரவணைத்து தந்தனர் அவர்களின் ஆற்றலையும் வல்லமைத் தன்மையையும் பாணர்கள் விடாமல் பாடினர் அந்த கலைஞர்களின் வற்றாத குரல் தமிழ்நிலம் எங்கும் மிதந்து கொண்டே இருந்தது இப்போது வள்ளல்களின் தலைநாயகனாக பரம்பு நாட்டை சேர்ந்த வேள்பாரி இருந்தான் அவனது ஆளுகையும் ஆற்றலும் வாரி கொடுக்கும் வள்ளல் தன்மையும் நிலமெங்கும் பரவின நாடுகள் தோறும் பாணர்கள் பாரியை பற்றிய பாடல்களை பாடிக்கொண்டே இருந்தனர் தங்களின் பசியை போக்க யாரும் இல்லாத காட்டுப்பகுதியில் கூட காலில் சலங்கை கட்டி துடிப்பறை முழங்க பாரியை பற்றி பாடினால் பசி மறந்து போவதாக அவர்கள் பேசிக்கொண்டனர் பசித்தவரின் குரலாக பாரி மாறியதால் எல்லா நாட்டுக்குள்ளும் நிறைந்திருந்தான் அதோடு நிற்காமல் அவனது புகழை உச்சத்துக்கு கொண்டு போனது முல்லை கொடிக்கு தேரை தந்தான் என்ற கதை இந்த கதையை கேட்கும் ஒவ்வொருவரின் மனதுக்குள்ளும் ஒரு பச்சிலங்குடி துளிர் விடுகிறது இது உண்மையோ பொய்யோ தெரியாது ஆனால் இந்த கதை தம் குழந்தைக்கு தம் சுற்றத்துக்கு தம் சமூகத்துக்கு தம் வேந்தனுக்கு மிக அவசியம் என மக்கள் நினைத்தனர் விளைந்த நெல்லை அறுக்கும் முன்னர் கூறிய வாளோடு வரி வாங்க வந்து நிற்கும் வேந்தனுடைய வீரர்களிடம் மக்கள் வரியோடு சேர்த்து ஒரு முல்லை கொடியையும் கொடுத்து அனுப்புவதாக பக்கத்து நாடுகளில் பேசிக் கொண்டார்கள் தமிழ்நிலம் முழுவதும் சுற்றி அளையும் பாணர் குழுக்கள் ஒரு முறையாவது பரம்பு நாடு சென்று திரும்பினர் எல்லா மன்னர்களிடமும் பரிசில் பெற்ற பாணர்கள் பாரிடம்தான் கருணையை பெற்றனர் கருணை வற்றப்போவதே இல்லை அது அவர்களின் நினைவுகளில் சுரந்து கொண்டே இருக்கும் பாணர்கள் தங்களின் நினைவில் இருந்து மட்டுமல்ல நினைவு மறந்தும் பாடும் பாடலாக பாரியின் பாடலே இருந்தது புகார் நகரில் நாளங்காடியில் காவல் புரிந்த ஒரு வீரன் கடைவீதியில் அலைந்து கொண்டிருந்த பாணர் குழு ஒன்றை பார்த்து கேட்டான் பாரி பரம்பை ஆழ்கின்றானா அல்லது பாணர்களை ஆழ்கின்றானா நாலங்காடிக்கு மிக அருகில்தான் பட்டினப்பாக்கம் இருக்கிறது அதுதான் சோழ நாட்டு வேந்தனும் உயர்குடிகளும் வாழும் பகுதி காவல் வீரன் கேட்ட கேள்வி விரைவிலேயே பட்டினப்பாக்கத்துக்கு வந்து சேர்ந்தது சிறிது காலத்திலேயே மூவேந்தர்களின் அரண்மனைகளிலும் அந்த கேள்வி எதிரொலித்தது இந்த கேள்வி தனக்குள் ஒரு பதிலையும் கொண்டிருந்தது அந்த பதில் மூவேந்தர்களின் உறக்கத்தை குலைத்தது மூவேந்தர்கள் எனும் பேரரசர்களையும் மீறி நடைபெற்றுக் கொண்டிருந்தது பாரியின் புகழ் அவர்களால் பாரியை ஒன்றும் செய்துவிட முடியவில்லை காரணம் பாரியின் மாவீரம் பரம்பு நாட்டின் நிலவியல் அமைப்பு படை வலைமை சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து இந்த தான் கபிலர் அருகநாட்டை மாளிகைக்கு தற்செயலாக வந்து சேர்ந்தார் அன்றைய தமிழ் நிலத்தின் பெரும் புலவராக விளங்கியவர் கபிலர் கபிலரை போன்ற புலவர்களே மாற்றரசுக்குள் நுழையவும் அரசனுக்கு அறிவுரை சொல்லவும் போரை தடுக்கவும் அவசியம் என கருதப்பட்ட தாக்குதலையும் நடத்தவும் காரணமாக இருந்தார்கள் அவர்கள் நிலமெங்கும் சுற்றி அலைந்தபடி இருந்தனர் கடற்கரையில் காய்ந்த மீனும் ஆயர்குடியின் தயிர்மத்தும் இவர்களின் பாடலில் சுவையை கூட்டின பாலை நிலத்தில் ஊன்சோரும் குறிஞ்சி நிலத்தின் புளித்த கள்ளும் தமிழ் கவிதைகளை செழிப்புற செய்தன கபிலர் பரம்பு நாட்டுக்கும் போனதில்லை வேல்பாரியை சந்தித்ததும் இல்லை ஆனால் பாரியை பற்றி பாணர்கள் மீண்டும் மீண்டும் பாடிய போது அவருக்கு வியப்பை விட ஐயமே வலுப்பெற்றது எல்லோராலும் அதிகம் புகழப்படும் ஓரிடத்தில் பிழைகள் மலிந்திருக்கும் யாருடைய கவனத்தையும் சிதைக்கும் ஆற்றல் புகழுக்கு உண்டு அதற்கு அடிமையாகாதவர்களை அது சந்தித்தது இல்லை என்ற அகம்பாவம்தான் புகழின் ஆணிவேர் எனவே புகழால் நிலை பெற்றுள்ள ஒன்றின் மீது இயல்பான கசப்பு கபிலருக்கு உருவாகியிருந்தது நடுநாட்டு அரசன் வேண்மானைக்கான காண சென்று கொண்டிருந்த கபிலர் பயண கலைப்பின் மிகுதியால் சற்று ஓய்வெடுத்து செல்லலாம் என முடிவெடுத்தார் அமைந்த செம்பனின் அரண்மனையை நோக்கி தேரை ஓட்டச் சொன்னார் பாணர்களின் கூத்தை பகலெல்லாம் பார்த்திருந்த மாலையில் திடீரென கபிலர் வந்தது பெரும் மகிழ்வை தந்தது பச்சை நிற குப்பியில் நிறைந்து வழியும் கல்லோடு தொடங்கியது அன்றைய இரவு கல்லை பருக தொடங்கியதும் அந்த புளிப்பு சுவை சற்றே மாறுபட்டதாக இருக்கிறதே என்று உணர்ந்த கபிலர் இது என்ன கல் என்று கேட்டார் தேனிலிருந்து தயாரித்து மூங்கில் குழாயில் இட்டு நன்கு புளிக்க வைத்த முற்றிய கல் நாங்கள் இதை தேங்கள் என்போம் உங்களைப் போல புலவர்கள் தேரல் என்று சொல்வீர்கள் என்றான் செம்பன் அப்போது வீரன் ஒருவன் உண்பதற்காக கரித்துண்டுகளை புளிச்சிப்பானை நிறைய கொண்டு வந்து சேர்த்து வைத்துவிட்டு போனான் அந்த பானையை கபிலர் எடுத்து உன்னை ஏதுவாக அவரை நோக்கி தள்ளி வைக்க முயன்றான் செம்பன் பானையை ஒரு கையால் தள்ள முடியவில்லை இன்னொரு கையில் இருந்த குப்பியை கீழே வைத்துவிட்டு இரு கைகளாலும் தள்ளினான் அதை கவனித்த கபிலர் கல்லை பருகியபடியே கேட்டார் பகலெல்லாம் பானார்களுக்கு அள்ளி வழங்கியதால் உனது கரம் சோர்ந்து போய்விட்டதா இல்லை பெரும்புலவரே அவர்களுக்கு அள்ளி வழங்கும் நல்வாய்ப்பு ஏதும் என்று எனக்கு கிடைக்கவில்லை ஏன் அவர்கள் பரம்பு மலையில் பாறையை பார்த்துவிட்டு வருபவர்கள் எடுத்துச் செல்ல முடியாத அளவு பொருட்களோடு தான் இங்கு வந்தார்கள் என்னை நன்கு அறிந்த கீழ்குடிப்பானர் கூட்டம் அது எனவே என்ன என்னோடு விருந்துண்டு ஆடி கழித்துவிட்டு போனார்கள் நெய்யிலை வருத்தெடுத்த மான்கரியின் கால் சப்பையை கடித்து இழுத்தபடி கபிலர் கேட்டார் பரம்பு நாட்டுக்கு போய் திரும்புகிறவர்கள் இந்த பக்கம் ஏன் வந்தார்கள் அருகநாட்டின் தென் திசை எல்லை பச்சை மலை தொடரில்தான் முடிகிறது அந்த பக்கம் இருக்கும் வேட்டுவன் பாறையின் வழியாக பரம்பு மலைக்கு போகும் பாதை ஒன்று உண்டு ஆனால் அது முறையான பாதை அல்ல அதில் எப்படி இவர்கள் இறங்கி வந்தார்கள் என்று தெரியவில்லை என்று சொல்லியபடி தனக்கான கரித்துண்டை எடுத்து கடித்தான் பாதையை முறையற்று வைத்திருப்பது அரச குற்றம் என்றார் கபிலர் மலை பாதுகாப்பது கடினம் அல்லவா என கேட்டான் செம்பன் அவன் தேருக்கு முக்கியத்துவம் கொடுத்திருந்தால் பாதையை பாதுகாத்திருப்பான் முல்லைக்கு கனிவு காட்டியவன் பாதையை கைவிடத்தான் வேண்டும் கைவிடப்பட்ட பாதையால் வணிகம் வளராது வணிகம் பெருகாத நாட்டில் வளம் கூடாது வளமற்ற நாட்டில் நிறைந்திருப்பது மக்களின் கண்ணீர் துளிகளே பரம்பு நாட்டு வளமிக்கது அது மட்டுமல்ல பாறையை பார்க்க போன யாருமே பாதை தவறியோ காட்டு விலங்குகளிடம் சிக்கிக்கொண்டோ வழி தெரியாமல் இடர்பட்டதாகவோ நான் கேள்விப்பட்டதே

சிறந்த அரசன் என்றோ என்னால் இப்போது சொல்லிவிட முடியாது தான் பேசும் வார்த்தைகளை உணர்ந்தவாறே கபிலர் சொன்னார் நாளை காலை நான் வேட்டவன் பாறை வழியாக பாரியின் பரம்பு நாட்டுக்குள் நுழைவேன் செம்பன் அதிர்ந்து பார்த்தான் நறுநாட்டுக்கல்லவா போவதாக சொன்னீர்கள் நாம் தீர்மானத்தப்படையெல்லாம் நடந்து விடுவதில்லை வார்த்தை தான் நம்மை வழிநடத்துகிறது ஒரு குப்பிகள் பல நேரம் வரலாற்றிலேயே மாற்றிருக்கிறது யார் அறிவார் ஒரு கையால் நீ பானையை தள்ளாமல் போனதால் இன்னும் என்னென்ன நடக்கப் போகிறதோ கபிலரின் வார்த்தையை கேட்டு செம்பன் சிரி

இப்போது வரை அவருக்கு பிடிப்படவில்லை அவன் வந்து இணைந்தது தற்செயலா அல்லது நிலைத்த ஏற்பாடா ஆனால் நீலனுக்கு பிடிப்பட்டிருந்தது கபிலர் காலில் ஏற்பட்டுள்ளது வலியை கூட்டும் இந்த இடத்தில் ஆபத்து அதிகம் எனவே பேச்சு கொடுத்தபடி விரைவாக தனது குடிலுக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்ற முடிவோடு வேக வேகமாக முன்னகர்த்தி சென்றான் வானில் பறவை கூட்டங்கள் வரிசை வரிசையாக கூடு திரும்பிக் கொண்டிருந்தன இறைவின் கதவு திறக்கப் போகிறது பசுவின் மடுவில் இரவு பால் சுரக்க இருக்கும் மண்ணை பார்க்க முடிகிற வெளிச்சம் இன்னும் எவ்வளவு பொழுது நீடிக்கும் என்று யோசித்தபடி நீலன் விரைவு கொண்டு நடந்தான் கபிலர் ஏதோ கூப்பிடுவது போல் இருந்தது திரும்பி பார்த்தான் அவன் ஒன்றும் சொல்லவில்லை ஆனால் அவரது முகக்குறியை அவனால் உணர முடிந்தது மலை இறக்கம் இன்னும் சிறிது தொலைவுதான் அதன் பிறகு சமத்தரைதான் என்று சொல்லி ஒரு கையை பிடித்து அவருக்கு உதவினான் நான் சிறிது நேரம் உட்கார்ந்து கொள்ளவா குரல் தளர்ந்து ஒரு குழந்தையைப் போல கேட்டார் கபிலர் அவனும் கீழே இருக்கும் அந்த பனையடிவாரம் போய்விடலாம் என்று சொல்லி உட்கார விடாமல் கீழறக்கி கொண்டிருந்தான் அவருக்கு வழி அதிகமாக கொண்டே இருந்தது சமத்தரைக்கு வந்தவுடன் பனை மரத்தின் அடிவாரத்தில் அவரை அமர வைத்துவிட்டு சிறிது நேரத்தில் வந்து விடுகிறேன் என்று சொல்லி தெற்கு பக்கமாக ஓடத் தொடங்கினான் கபிலருக்கு வழி அதிகமாக கொண்டே இருந்தது இவ்வளவு வேகமாக எதற்கு ஓடுகிறான் என்று யோசனை தோன்றியது ஆனால் இப்போதாவது உட்கார விட்டானே என்ற நிம்மதி பெரும் விட்டார் நேரமாகிக் கொண்டிருந்தது பனை மட்டைகளும் பனந்தாள்களும் எங்கும் கிடந்தன அதை பார்த்து கொண்டிருந்தவருக்கு திடீர் என சந்தேகம் வந்தது ஒருவேளை அவளை பார்க்க போய்விட்டானோ அடுத்த குன்றை தாண்ட வேண்டுமே இருந்திருப்பானோ இல்லை இல்லை சொல்லியிருந்தால் அப்போதே சென்றிருப்பான் எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்க அதே வேகத்தோடு நீலன் வந்து நின்றான் கைகளில் பச்சிலைகள் இருந்தன இதை வாயில் போட்டு மெல்லுங்கள் என்றான் என்ன இலை இது முதலில் இலையை வாயில் போட்டு மெல்லுங்கள் கால்வழி நின்ற பிறகு கேளுங்கள் சொல்லுகிறேன் கபிலர் பச்சிலையை மென்றார் சிறிது நேரம் கழித்து இருவரும் நடக்கத் தொடங்கினர் பச்சிலை பறிக்கப் போவதாக இருந்தால் என்னை முதலிலேயே உட்கார விட்டிருக்கலாமே ஏன் வலுக்கட்டாயமாக பனைவரம் வரை கீழே இறக்கினாய் பனைமரம் எங்களின் குலச்சின்னம் மனிதனுக்கு மட்டுமல்ல பரம்பு எல்லா உயிர்களுக்கும் அது தெரியும் அதனிடம் ஒப்படைத்து விட்டு போனால் எந்த ஆபத்தும் வராது அதனால்தான் பனை அடிவாரத்தில் உங்களை உட்கார வைத்தேன் தனது எண்ணத்திற்கும் அவனது எண்ணத்திற்கும் இருக்கும் வேறுபாட்டை உணர்த்தும்போது போது கால்வழியை தாண்டிய ஒரு வழியை உணர்ந்தார் கபிலர் தென்னை எத்திசையும் வளைந்து வளரக்கூடிய தன்மையுடையது பனையோ தன் இயல்பிலேயே செங்குத்தாக வளரக்கூடியது இயல்புதான் ஒன்றின் குணத்தை தீர்மானிக்கிறது வளைந்து கொடுக்காத பரம்ப நாட்டின் இயல்பு பனையிலும் பனைமரத்தின் இயல்பு பரம்பு நாட்டிலும் நிலை கொண்டுள்ளது முள்ளம்பன்றியைப் போல அடிமுதல் நுனிவரை உடன் மெலின் சிறந்தபடி வளரும் பனைமரம் பரம்பு நாட்டின் ஆவேச அடையாளம் அதன் நிழலிலேதான் பாதுகாக்கப்பட்டிருந்தோம் என்ற உண்மை கபிலருக்கு விளங்கிய போதுதான் இன்னொன்றும் விளங்கியது நீண்ட பொழுது முன்பே பாரியின் பாதுகாப்பு வட்டத்திற்குள் தாம் வந்துவிட்டோம் என்பது இத்துடன் பகுதி இரண்டு நிறைவு பெற்றது தொடர்ந்திருங்கள் இணைந்திருங்கள் இந்த நாவலின் அமைப்பு அத்தனையும் படங்கள் ஒளி புத்தகம் இவை அத்தனையுமே உரிமையாளருக்கு மட்டுமே சொந்தமானவை என்பதை மறுபடியும் உறுதிப்படுத்திக் கொள்கிறேன் தொடர்ந்து கதை கேட்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி